அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். J. Lalitha இன்று பேசவிருக்கும் தலைப்பு என்னவென்றால், இந்த வீடியோவில் பெற்றோரும் பிள்ளைகளின் படிப்பும், பெற்றோரும் பிள்ளைகளின் படிப்பும் இந்த தலைப்பில் நான் பேசவிருக்கிறேன். அதாவது படிப்பை பற்றி, பிள்ளைங்க படிப்பை பற்றி நான் இதில் வலியுறுத்த விரும்புகிறேன். ஓகே, அதுக்கு முன்னே நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ நான் இப்போ எடுக்கிறது 5ஆம் தேதி 1வது மாதம், இன்றைக்கி எடுக்கிறேன் 5ஆம் தேதி 1வது மாதம். இந்த வீடியோவை நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறது வந்து இன்னும் ஒரு 2 நாள் ஆகும். வீடியோ எடுத்துருவோம் முதல்ல, எடிட்டிங்லாம் முடிச்சுட்டு நான் அப்லோட் பண்ணுறது இன்னும் ஒரு 2 நாள் ஆகும். ஓகே, 2 டேஸ் ஆகும். அப்புறம் தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுவேன் யூடியூப்பில். அதுக்கு முன்னே அப்லோட் பண்ண மாட்டேன். நாளைக்கு என் கண்ணு ஆப்ரேஷன், இந்த ரைட் ஐ ஆப்ரேஷன் இருக்குது. இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சிட்ட பிறகு ஒரு 2 நாள் சென்று நான் இப்போ எடுக்கிற இந்த வீடியோவை நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். ஓகே, ஓகே, இவ்வளோதான். இப்போ நான் என்ன தலைப்பில் பேச விருந்தனோ அந்த தலைப்பை நான் இப்போ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னே என்ன பண்ணுங்கள், யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ தயவு செஞ்சு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். என் வீடியோவை பார்க்கட்டும். நான் J. Lalitha என்ன பேசவிருக்கிறேன் என்றால், பெற்றோரும் பிள்ளைகளின் படிப்பும். ஓகே, பெற்றோர் யார்? தாய் தகப்பன், அப்பா அம்மா, அவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க, அந்த பிள்ளைகளின் படிப்பை பற்றி நான் இப்போ இந்த வீடியோவில் பேச போகிறேன். ஓகே, படிப்பு வந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகவும் அவசியமான ஒன்றாகும். படிப்பு இல்லைன்னா பிள்ளைங்க வந்து எதிர்காலத்தில் நல்லா இருக்க முடியாது. ஓகே, எதிர்காலத்தில் அவங்க நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்கணுன்னா, எதிர்காலத்தில் பிள்ளைங்க வந்து நல்லா வாழணுன்னா அவங்களுக்கு கை கொடுத்து உதவி செய்கிறது எது? இது படிப்பு. அந்த படிப்பை படித்தாதான் பிள்ளைங்க ஒரு நல்ல மனுஷங்களாக வாழ முடியும். எல்லார்கிட்டேயும் பணிவன்பா அன்பா நல்லா அழகாக பேசி மற்றவங்க கிட்ட நல்லா இருக்க முடியும். ஓகே, பணிவன்பு வந்து படிப்பில் தான் உண்டாகுது. பணிவன்பு ஸ்கூலில் படிக்கிறாங்க, எல்லா பிள்ளைங்களுக்குமே பணிவன்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாதிக்கு பாதி பணிவன்பு இருக்கும், பணிவன்பு இருக்கும். காரணம் படிக்கிறாங்கள ஸ்கூலில், அந்த படிப்புனால அவங்க வந்து ஒரு நல்ல பிள்ளைகளாக வளரலாம். பிள்ளைகளுக்கு ஏன் வந்து படிப்பு உதவுதுன்னா வருங்காலத்தில் நல்லா இருக்கலாம். நல்ல வேலைக்கு போகலாம். வேலைக்கு போய் சம்பாரித்து கை நிறைய பணம் சம்பாதிக்கலாம். இப்போ மற்ற வேலைங்க பிள்ளைங்க ரொம்ப படிப்பு ஹை படிப்பெல்லாம் படிக்காதவங்க கூட ஏதோ தனியார் நிறுவனத்துலலாம் வேலைக்கு போவாங்க. மலேசியாவில் பார்த்தா ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு இடத்துல வேலை செஞ்சால் அந்த வேலையை பொறுத்து இருக்குது. ஏன்னா ஒரு 2000 வெள்ளிக்குள்ளே கிடைக்கலாம். இப்போ பேசிக் வந்து 1700 வெள்ளி. ஷாப்பிங்கில் வேலை செஞ்சால் 1700 வெள்ளி அல்லது 1500. தொடக்கத்தில் அப்படி தான் இருக்கும். 3 மாதம் சென்று கூட்டிடுவாங்க. இப்போ மற்ற வேலைகளுக்கெல்லாம் நல்லா கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருந்துச்சுன்னா அதுக்கு தொடக்கத்துலேயே 2000 வெள்ளி கொடுத்துருவாங்க. ஸோ இப்படி தான் வந்து படிக்காதவங்களுக்கு, படிக்காதவங்கன்னு இல்லை, ஏதோ கொஞ்சம் படித்தவங்களுக்கு அந்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கும். இப்போ படிக்கிறது வந்து சிறு வயசுலேருந்து படித்து மேற்படிப்பு போகிறாங்க வச்சுங்க. மேற்படிப்பு போயிட்டு வயசு கொஞ்சம் ஆம்பளைங்க ஒரு 20 25 வயசு ஆன பிறகு, ஒரு 23 வயசு அல்லது 20 வயசு ஆன பிறகு இப்போ வேலைக்கு போகிறாங்க. எங்கேயாவது படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க. சம்பளம் வந்து கூட கிடைக்கும். அவங்க படிப்புக்கு தகுந்த ஒரு 25 வயசு வச்சுக்கோங்க, படிப்பை முடிக்கிறாங்க, இப்போ டிகிரி படிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து படிப்புக்கு தகுந்த சம்பளம் கிடைக்கும். டிகிரி வரைக்கும் படிச்சிருந்தாங்களா தொடக்கத்துலேயே வந்து 4000 வெள்ளி சம்பளம் கிடைக்கும். தொடக்கத்தில் 4000 பார்த்துங்க, மலேசியா ரிங்கிட் 4000ன்னா பார்த்துங்க எவ்வளோ காசுன்னு. அதாவது மேற்படிப்பு படித்தா தான் டிகிரி வரைக்கும் அல்லது மாஸ்டரு இந்த படிப்பு படித்தாதான் சம்பளம் வந்து கை நிறைய வாங்கலாம் பிள்ளைங்க. அதாவது பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைங்க வாங்கலாம் பெருசாகி. படிப்பு வந்து ரொம்ப ஹையாக இல்லாட்டி கூட குறவாக படிப்பு படித்தவங்க கூட சம்பாதிக்கலாம். கீழாங்கில் இன்னும் மற்ற மற்ற ஃபேக்ட்ரிலாம் போய் வேலை செய்கிறாங்க, ஷாப்பிங்கில் வேலை செய்கிறாங்க, எல்லாத்துக்கும் சம்பளம் குறவாக தான் கிடைக்கும். இப்போ நம்ம எது பார்க்கணுன்னா பிள்ளைங்க நல்லா படிக்கணுன்னா, நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நிறையா கை நிறைய சம்பளம் எடுக்கணுன்னா கண்டிப்பாக ஹை படிப்பு, மேற்படிப்பு படிக்கணும். ஓகே, சிலர் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் படிச்சுட்டு வருவாங்க, இருக்குது அந்த மாதிரியே இருக்க. காசு இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க, காசு இல்லாதவங்க மலேசியாக்குள்ளேயே படிச்சுக்குவாங்க. இப்போ மலேசியா மட்டும் நான் சொல்ல, இப்போ ஒவ்வொரு நாடும் இருக்குது, அந்த நாட்டில் உள்ள ஸ்டூடெண்ட்லாம் வந்து அந்த நாட்டுக்குள்ளேயே படிச்சுக்குவாங்க. இருக்குது யூனிவர்சிட்டிலாம் இருக்குது, டிகிரி படிப்பு இருக்குது, மாஸ்டர் படிப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது.
மாஸ்டர் டிகிரி இது ரெண்டும் இருக்குது. இன்னும் அதுக்கு மேலே இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. இது ரெண்டு தான் எனக்கு தெரியும். ஓகே, ஸோ இப்போ ஹை படிப்பு நல்லா வந்து படிப்பு நல்லா ஹையாக படித்தவங்க வந்து கூட படித்தவங்க வந்து சம்பளம் நிறையா எடுக்கலாம். குறவாக படித்தவங்க வந்து சம்பளம் குறவாக எடுக்கலாம். ஆனால் ரெண்டு பேலருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து வருமானங்கிறது ஒவ்வொரு மாதம் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து படிக்கணும், படித்தா தான் முடியும். படித்தா தான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து பிள்ளைங்க வர முடியும் எதிர்காலத்தில். இந்த எண்ணத்தை வந்து பெற்றோர் மனசில் வச்சுக்கணும். இப்போ எல்லா பெற்றோரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்களை வந்து நல்லா தான் படிக்க வைப்பாங்க. பிள்ளைங்க படிக்கணுன்ற அந்த ஆசை வந்து பெற்றோரோட மனசில் இருக்கும். ஸோ இப்போ வந்து அவங்க பெற்றோரோட பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கிற பிள்ளைங்களும் இருக்குது. நல்லா படிக்குங்க, பெற்றோருக்கு சந்தோஷமாக இருக்கும், நல்லா மார்க் வாங்குவாங்க. எப்படி நான் சொல்கிறது, ஒன்றாம் வகுப்பில் இருந்து இப்போ 7 வயசில் ஸ்கூலுக்கு போகிறாங்க, அல்லது 6 வயசில் போகிறாங்க. அந்த 6 வயசோ 7 வயசோ பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போல்லாம் 6 வயசுலேயே எல்லாம் ஃபார்ம் ஸ்டாண்டர்ட் 1 போகிறாங்க, 1ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் சொல்லிக்கிட்டாங்க. ஓகே, 7 வயசில் வச்சுக்கோங்க. 7 வயசில் வந்து 1ஆம் வகுப்பு படிக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த சமயத்தில் பிள்ளைங்க நல்லா படிக்கணும். படிக்கிறதுக்கு பெற்றவங்க தான் உதவணும். இப்போ 1ஆம் வகுப்புலேருந்து SPM, STPM இன்னும் ஹை ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் பிள்ளைங்க வந்து நல்லா படித்தா பெற்றவங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஐயோ, நம்ம கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வைக்கிறோமே, நம்ம பிள்ளை நல்லா படிக்குதே, ஆஹா ஓஹோன்னுக்கிட்டு அந்த மனசில் ஒரு சந்தோஷம் வந்து பெற்றவங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. பிள்ளைங்க பெற்றவங்க வந்து வாழ்கிறத பிள்ளைங்களுக்காக தான். பிள்ளைய பெற்று வளர்க்குறாங்க. அந்த பிள்ளை நல்லா படிப்பு படித்தாதான் பெற்றவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களால வந்து வீட்டில் எந்த ஒரு வேலையும் வந்து நல்லா செய்ய முடியும். அதாவது தாயை சொல்கிறேன், அம்மா. அப்பா வந்து பணம் தேடுறதுக்கு, குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு அப்பா வெளியே போயிடுவார். அப்பா இருக்கிறது வீட்டில் நேரம் வந்து குறைவு. சிலர் காலையில் அப்பா 8 மணிக்கு வேலைக்கு போகிறாங்களா, 7 மணிக்கு போகிறாங்களா, சாயங்காலம் 4, 5 ஆகும் வீட்டுக்கு வர. சில அப்பா அம்மார்கள் என்ன பண்ணுவாங்க, மேன் வந்து ராத்திரிக்கு வர்றது கூட இருக்குது. 8 மணி 9 மணி அவங்க வீட்டுக்கு வர, மறுநாள் காலையிலேயே வேலைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆண்களுக்கு வந்து பிள்ளைங்களை கவனிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. இருக்கும், ஒரு வாரத்தில் ஒரு நாள் லீவ் கிடைக்கும், சரிங்களா? ஆனால் தாய் அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு நாளும் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வீட்டையே இருக்காங்களா தாய் பெற்றவங்க. வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க. வேலைக்கு போகிறவங்க வந்து பிள்ளைங்களை சரியாக கவனிக்க முடியாது. வீட்டிலேயே இருந்து பிள்ளைங்களை கவனிச்சுக்கணும். அப்போ தான் வந்து பிள்ளைங்களை நல்லா கவனித்து படிக்கிறாங்களா என்னான்னு பார்த்து அவங்களுக்கு வேண்டிய வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியும். வீட்டில் உள்ள அம்மாங்க.
வேலைக்கு போனால் அது வேறு மாதிரி. வேலைக்கு போனாலும் பிள்ளைங்க வந்து படிக்கிற பிள்ளைங்கன்னா கண்டிப்பாக படிக்கும். ஓகே, இப்போ எத்தனையோ தாய்மார்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க சாயங்காலம். அந்த மாதிரி பிள்ளைங்களும் படிக்கிறது, நல்லா படிக்கிற பிள்ளைங்க இருக்குது, டியூஷனுக்கெலாம் அனுப்புவாங்க. ஸோ இப்படி வந்து தாய் வந்து அம்மா வந்து டைம் டேபிள் போட்டுக்குவாங்க வேலைக்கு போகிறவங்க. போட்டு பிள்ளைய வந்து நல்லா படிக்க வைப்பாங்க. அவங்களும் வேலை விட்டு வந்துட்டு பிள்ளைங்களை கவனிப்பாங்க. ஸோ இப்படியும் இருக்குது, பிள்ளைங்க நல்லா படிக்கிற பிள்ளைங்களும் இருக்குது. அதோட வேலைக்கு போகாம வீட்டில் இருந்தால் இன்னும் நல்லா பிள்ளைங்களை கவனிச்சுக்கலாம், பெத்த தாய் கவனிச்சுக்கலாம். ஆனால் என்னன்னா அப்பாவோட ஒருவரோட வருமானம் மட்டும்தான் குடும்பத்துக்கு வரும். அப்பாவுக்கு வந்து இப்போ பாருங்கள், ஃபாதருக்கு வந்து எப்படி இப்போ மலேசியா எங்கே ஒரு அப்பாவுக்கு வந்து எப்படியும் ஒரு 3000 4000 வெள்ளி கிடைக்குது வச்சுங்க. ஓகே, 3000 வெள்ளி கிடைக்குது தகப்பனுக்கு கிடைக்குது, 3000 வெள்ளி கிடைக்குது வச்சுங்க. மலேசியாவில் இப்போ பார்க்க போனால் பேசிக் வந்து யங்காக இருக்கிறப்ப கொஞ்சம் குறவாக கிடைக்கும், ஒரு 1700 கிட்ட கிடைக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஒரு 40 வயசு ஆகுது வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் 3000த்துக்கிட்ட போயிடும். 3000 வெள்ளி சம்பளம் எடுப்பாங்க ஒரு ஆம்பளை. ஸோ ஒரு குடும்பத்தை நடத்த முடியும். ஸோ இப்போ அவங்க வந்து அந்த காசை கொண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கலாம். டியூஷனுக்கு அனுப்பலாம். டியூஷனுக்கு கண்டிப்பாக பிள்ளைங்களை அனுப்பணும். டியூஷனுக்கு அனுப்பினா இன்னும் நல்லது, பெட்டர். அதான் நான் சொல்லுவேன். டியூஷனுக்கு போனால் அங்கே தெரியாத பாடங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து நல்லா பிள்ளைங்க நல்லா படிக்கிறதுக்கு வந்து அந்த டியூஷன் வந்து உதவும். ஸோ இப்படியே வந்து பிள்ளைகளோட டியூஷன் படிப்பு வந்து போகும். சிலருக்கு வந்து சம்பளம் குறவாக இருக்குதுன்னு வச்சுங்க, நிறைய செலவு இருக்குது. தகப்பனுக்கு இருக்கும் பாருங்க, அம்மாவுக்கும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்க அந்த மாதிரி பிள்ளைங்களை என்ன பண்ணலாம், வீட்டில் இருந்தே படிக்க வைக்கலாம். வீட்டிலேருந்தே ஒரு ரூம்பு கொடுத்துடலாம். தனியாக பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ரூம்பு கொடுக்கணும். அந்த ரூமில் மேஜை போட்டு, லைட் போட்டு, ஃபேன் போட்டு, அப்புறம் பண வசதி உள்ளவங்களாக இருந்தால் ரூமில் வந்து ஏர்கான் போட்டுடலாம். இப்போ வெயில் காலம்னா வந்து பிள்ளைங்க ரூமில் உட்காந்து படிக்க முடியாது. ஏர்கான் போட்டால் அது நல்லா படிக்கும். ஸோ இப்போ காசு பத்தலையா, ஏர்கான் காசெல்லாம் பில்லு ரொம்ப வரும், கட்ட முடியலையா, அப்போ என்ன பண்ணுங்கள், ஃபேன் போட்டுருங்க. ஃபேன் போட்டு அதை படிக்க விட்டால் பிள்ளைங்க நல்லா படிக்கும். பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ எந்த பிள்ளையாக இருந்தாலும் ரூமில் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் ஒதுக்கிருங்க. இப்போ 2 பிள்ளைங்க இருந்தால் அந்த 2 பிள்ளைங்களுக்கு ஒரே ரூம் ஒதுக்கிருங்க. அங்கே உட்கார வச்சு நீங்கள் படிங்கன்னு சொல்லலாம். அப்பப்போ நம்ம போய் பார்த்துக்கலாம். அதாவது எப்படின்னா, காலையில் ஸ்கூலுக்கு போகிறாங்க, சாயங்காலம் தானே வராங்க, மத்தியானம் தானே வராங்க, ஒரு 2 மணி போல். ஸ்கூல் மலேசியாவில் வந்து எப்படியும் வந்து மணி ஒரு 2 மணிக்கு 1:30 மணிக்கு ஸ்கூல் முடியுது. பிள்ளைங்களாம் 2 மணிக்கு தான், என் வீட்டு மணிக்கு தான் எல்லாம் அங்கே பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, இங்கே எப்படியே தான் போகுங்க. அப்போ 2 மணிக்கு வந்து எப்படியும் வந்து பிள்ளைங்க வந்து வீட்டுக்கு வந்துடலாம். ஸோ வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு மணி சோறு சாப்பிட்டுவிட்டு ஒரு மணி நேரம் அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும். ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தூங்குறாங்களா, அரை மணி நேரம் தூங்கட்டும், சோறு சாப்பிட்டு தூங்கட்டும். அப்புறம் அதுக்கு பிறகு அரை மணி நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்களா, எடுக்கட்டும். அதுக்கு பிறகு நீங்கள் படிக்க சொல்லலாம். இந்த படியா, ஏதாச்சும் ஸ்கூல் பாடம் இருந்தால் படியா, ஸ்கூல் பாடம் இருந்தால் அதை படிமா அப்படின்னு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை கிட்ட சொல்லலாம். அவங்க படிப்பாங்க. ஸோ ஒரு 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 தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை நம்ம அந்த மாதிரி சின்ன குழந்தையிலேயே ஒரு ஒரு இப்படி இப்படி வச்சுக்கோங்க. ஒரு வயசு வந்து ஒரு 12 13 வயசு, 13 வயசு, 12 13 வயசு, 12க்கு மேலே நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணலாம். 12 வயசுக்கு மேலே சொல்லலாம். நல்லா பெரிய பிள்ளைங்களாயிரும்ல, அப்போ சொல்லலாம், இப்படி படிமா, படியா அப்படின்னு பிள்ளைங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணி, தாய் தகப்பனா தகப்பன் வந்து வீட்டில் இருக்க மாட்டார். தகப்பன் வீட்டில் இருக்கிறப்ப பிள்ளைங்கிட்ட நல்லா அட்வைஸ் வாரம் ஒரு தடவை சொல்லிடலாம். படிப்பு எப்படி இருக்குது என்னான்ட்டு வாரம் ஒரு தடவை கூட அப்பா கேட்டுக்கலாம். ஏன்னா அப்பா சம்பாதிக்க போகிறவர், அவர் சம்பாதிச்சா தானே அந்த குடும்பம் நல்லா இருக்க முடியும். ஆனால் அம்மா, நான் சொல்கிறேன், அம்மா என்ன பண்ணலாம், பிள்ளைங்களை வந்து ரூமில் உட்கார வச்சு நீங்கள் படிங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து சொல்லி ஒரு 3-4 தடவை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, 12 வயசுக்கு மேலே கண்டிப்பாக அவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. தாய் தகப்பன் நல்லவங்களாக இருந்தால் பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஒரு கெட்ட வழியில் போக மாட்டாங்க, வீட்டில் இருந்து படிப்பாங்க. ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா அவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் அவங்க வந்து பேச்சு வச்சுக்கலாம். இப்போ தான் எல்லாம் ஃபோன் எல்லாத்துக்கும் இருக்குதா, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசலாம். அது போக அப்புறம் வெளியே வந்து பந்து விளையாட போவாங்க ஆம்பளை பிள்ளைங்க. பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் தான் இருப்பாங்க. பொம்பளை பிள்ளைங்க ஏதாச்சும் வேலையை செஞ்சுக்கிட்டு அப்புறம் படிக்குவாங்க ரூமில். ஆனால் பையனுக்கு வந்து வெளியே நான் பந்து விளையாட போகணுமான்னாங்க. பந்து விளையாட போகணும்னு சொன்னால் என்ன பண்ணால், நான் ஓகே நீ போயிட்டு வா, கொஞ்ச நேரம் தான் ஒரு மணி நேரம் பந்து விளையாடுறீங்களா, போய் விளையாண்டுட்டு வா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ பந்து விளையாட போகிறேன்னா எப்படி வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் திடல் ஏதாச்சும் இருந்து பந்து விளையாட பிள்ளைங்க போவாங்க. போயிட்டு வரணும்னு விட்டுறணும். அதை விட்டுட்டு ஏசிக்கிட்டு பிள்ளைங்கிட்ட உனக்கு என்னத்துக்கு பந்து விளையாட்டு அப்படி இப்படின்லாம் பிள்ளைங்களை வந்து ஏசக்கூடாது. பிள்ளைங்கக்கிட்ட தாய் வந்து தகப்பன் வந்து அன்பாக இருக்கணும். அந்த அன்பு தான் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த படிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த நல்ல மனநிலையை கொடுக்கறது வந்து தாயோட அன்பான பேச்சு, தகப்பனோட அன்பான பேச்சு. தாய் நல்லவங்களா இருந்தால், தகப்பன் நல்லவங்களா இருந்தால் பிள்ளைங்க கண்டிப்பாக நல்லவங்களா இருப்பாங்க. சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ராங்கி பிடிச்சதாக இருக்கும். இந்த ராங்கி பிடிச்ச பிள்ளைங்கள்லாம் யாருன்னா அதாவது தகப்பனுக்கு வருமானம் குறைவாக உள்ளது, அப்பாவுக்கு வந்து சம்பளம் ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா பிள்ளைங்களை வந்து டியூஷனுக்கு அனுப்ப முடியாது. வீட்டில் வந்து படிக்கிறத வந்து தாய் கவனிக்க முடியாது, தெரியுங்களா? அதாவது வருமானம் குறைவாக இருந்தால் ஸோ அவங்களுக்கு தாய்க்கு எந்த நேரம் ஐயோ பணம் இல்லையே பத்தலையே இதை வாங்கணுமே அதை வாங்கணுமேன்ட்டு இப்படியே போயிடும் அவங்களுக்கு. ஆனால் சிலர் வந்து பெண்கள் வந்து நல்லா கவனிக்க மாட்டாங்க, பிள்ளைங்களை கவனிப்பாங்க. ஆனால் படிப்பில் வந்து இன்ட்ரெஸ்ட் வர்ற மாதிரி தாய் வந்து பிள்ளைங்களுக்கு அறிவுரை சொல்லி அவங்கள படிக்க சொல்ல மாட்டாங்க. சில தாய் இருக்காங்க, ஸ்கூல்ட்டு வராங்களா கொஞ்ச நேரம் உட்காந்து சாயங்காலம் படிக்கிறியா பாடம் படிச்சுட்டு அதோட விட்டுருவாங்க. டெலிவிஷன் பார்க்க விடுவாங்க. டெலிவிஷன் சும்மா பார்த்துக்கிட்டு கிடப்பாங்க. டிவியை ஆன் பண்ணி விட்டுவிட்டு இப்போ மணி ஒரு 8 மணிக்கு ஆன் பண்ணாங்களா 10 மணிக்கு தான் பிள்ளைங்க அந்த டிவியெல்லாம் டெலிவிஷனில் உள்ள ப்ரோக்ராம் எல்லாம் பார்த்து முடிச்சுப்புட்டு அப்புறம் போயிட்டு சோறு சாப்பிட்டுப்புட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு தூங்கிடுங்க. படிக்காதுங்க, ராத்திரிக்கு படிக்காது, சாயங்காலம் கொஞ்ச நேரம் படிக்கிறது தான். ஆனால் அந்த படிப்பு வந்து படித்தாலும் படிப்பை வந்து நல்லா கவனித்து படிக்க மாட்டாங்க. ஸ்கூல் பாடம் டெய்லி வந்து தினந்தோறும் பிள்ளை டீச்சர் படித்து கொடுக்குறாங்க. அந்த பாடத்தை கொண்டு வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும். அதெல்லாம் படித்தாதான் வீட்டுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அன்னன்னைக்கு படிக்கிற பாடம் வந்து மைண்டில் வந்து செட் ஆகும். நல்லா படிக்கிற பிள்ளைங்க கூட டிவி பார்க்கலாம், அதை விடலாம். பட் நம்ம வந்து டெலிவிஷன் பார்க்குறத வந்து டிவியில் நிறைய ப்ரோக்ராம் போவோம், நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் வந்து டிவியிலெல்லாம் பேசுவாங்க. ஸோ இந்த என்டர்டெயின்மெண்ட் வந்து டிவி என்டர்டெயின்மெண்ட்டை வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்குன்னு தனியாக ஒதுக்கிடணும். அவங்க போய் பார்க்குறாங்களா பாரு, ஆனால் படிக்கிற நேரத்தில் ஒழுங்காக படிச்சுக்கோ அப்படின்னு தாய் வந்து அட்வைஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பிள்ளைங்க கேட்கும். பிள்ளைங்களை படி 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 படின்னு நம்ம வந்து பெற்றோர் வந்து ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. சின்னதுலேயே நீங்கள் 12 வயசுலேயே எல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு 12 வயசில் ஒரு 10 வயசுலேயே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்படி படிக்கணும், டைம் டேபிள் போட்டுக்கிட்டு படி, என்னென்ன பாடத்தை அப்படின்னு ஒரு 10 வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டா, தாய் அம்மா சொல்லி கொடுக்குறாங்க, அப்போ அவங்க அதே மாதிரி ஃபாலோ பண்ணி 10 வயசுலேருந்து படிக்கிறதுக்கு டைம் டேபிள் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்களா ஏழை குடும்பமாக இருக்கும், ஏழைங்க இருக்காங்க எவ்வளவோ பேர், சம்பளம் குறவாக இருக்கும் அப்பாவுக்கு, அந்த மாதிரி பிள்ளைங்க கூட நல்லா படிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, படிப்பில் வந்து பணக்கார பிள்ளைங்களோ ஏழை பிள்ளைங்களோ ரெண்டு பிள்ளைங்களும் வந்து நல்லா படிக்கிறது இருக்குதுங்க. ஏழைங்க கூட ஏழைங்களோட பிள்ளைங்க கூட நல்லா படிக்குது. ஸ்கூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருமானம் குறவாக இருக்கும், வீடு பலகை வீடாக இருக்கும், பிள்ளைங்களுக்கு குடிசை வீடாக கூட இருக்கும். எங்கள் நாட்டில் வந்து கம்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் குடிசை வீடெல்லாம் கட்டி போட்டிருப்பாங்க, பலகையில் கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏழ்மையில் வாழ்கிற குடும்பத்து பிள்ளைங்க கூட நல்லா படித்து பெரிய படிப்புக்கு வருதுங்க, யூனிவர்சிட்டி வரைக்கும் போகுதுங்க ஏழைகளோட பிள்ளைங்க.
படிக்கிறதும் இருக்குது. ரொம்ப படிக்காமல் கொஞ்சம் படிச்சு போட்டு அப்புறம் வந்து எங்கேயாவது வேலைக்கு போங்க. வேலைக்கு போயிட்டு அதில் ஏதோ கிடைக்கிறத வச்சுக்கிட்டு அவங்க வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து அவங்க பொழப்பு போய்கிட்டு இருக்கும். எதே நல்லா படிக்காத பிள்ளைங்க எஸ்ஆர்பியோட நிப்பாட்டிடுறவங்க ஃபார்ம் 3 அதோட. ஆனால் பிள்ளைங்க எஸ்பிஎம் வரைக்கும் படிக்கிறதும் இருக்குது. ஸோ எஸ்பிஎம் படித்தா நம்ம வந்து எஸ்பிஎம் படித்தா பிள்ளைங்க ஏதோ வந்து படிக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து காலேஜ் படிக்க போகலாம், அதுக்கு பிறகு யூனிவர்சிட்டிக்கு போகலாம், எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனால் எஸ்ஆர்பியில் ஃபெயில் ஆகிட்டா அதுக்கு மேலே படிப்பு படிக்க முடியாது, ஸ்கூலில் எடுக்க மாட்டாங்க. அந்த காலத்து எல்சிஇ, எனக்கு 15 வயசாக இருக்கிறப்ப நான் எல்சிஇ படித்தேன். 15 வயசு, 15 16 தெரில, அந்த டைமில் எல்சிஇ படித்தேன். அந்த எல்சிஇ படிப்பு ஏழை பிள்ளைங்களும் நல்லா படிக்கிறாங்க, பணக்கார பிள்ளைங்களும் நல்லா படிக்கிறாங்க. பணக்கார பிள்ளைங்க ஏழை பிள்ளைங்க இந்த ரெண்டும் சேர்ந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் போகும். ஒரு பிள்ளைக்கு வந்து படிக்கணும்னு தோணுச்சுன்னா நல்லா படித்து ஒரு நிலைமைக்கு வரணும்னு கண்டிப்பாக அவங்களால படிக்காமல் இருக்க முடியாது. நல்லா படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்க, ஏழையோ பணக்காரங்களோ. ஓகே, பிள்ளைங்க படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தால் தான் பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கும். அவங்க நல்லா வாழலாம். பிள்ளைங்க படிப்பு முடிச்சுப்புட்டு ஒரு 25 26 வயசில் வேலைக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு வந்தால் அவங்க வந்து கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு பிள்ளை பிறக்கும். பிள்ளைங்களையும் நல்லா பார்த்துக்கலாம், பிள்ளைங்களையும் நல்லா வச்சுக்கலாம், மனைவியும் சந்தோஷமாக வச்சுக்கலாம். மனைவி வேலைக்கு போகிறவங்களா ஏதோ ஒன்று. பிள்ளைங்க படித்து முடித்து நல்லா ஒரு வேலைக்கு வந்துவிட்டா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இருக்க போகிறதில்ல. பிள்ளைங்களோட குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது. பணம் தான் எல்லாத்துக்குமே, பணம் தான். பணம் இருந்தால் தான் முடியும். அதுக்கு வந்து முக்கியமாக படிப்பு ரொம்ப உதவும். படிப்பு முடிச்சுட்டு நிறைய சம்பளம் கை நிறைய எடுக்கணுமா, அதுக்கு வந்து நம்ம வந்து ஹை ஸ்கூலுக்கு போகணும், மேற்படிப்பு படிக்கணும், டிகிரி வரைக்கும் படிக்கணும், மாஸ்டர் படிக்கணும். இந்த படிப்பெல்லாம் படிக்கணும். படித்தா தான் நம்மளுக்கு அந்த படிப்பு முடிஞ்சு வெளியானதுமே யூனிவர்சிட்டியை விட்டு பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியானதுமே வேலை தேடலாம், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், பிள்ளைங்க நல்லா இருக்கலாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பிள்ளைய நல்லா படிக்க வைங்க. பிள்ளைங்க படிக்கிறதுக்கு வேண்டிய வசதிகளை செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களை கவனிங்க. பிள்ளைங்க படிக்கிறாங்களா இல்லையான்னு நல்லா கவனிங்க. மாதம் ஒரு தடவை போய் ஸ்கூலில் போய் டீச்சரை பாருங்கள். டீச்சரை பார்த்துப்புட்டு அவங்கக்கிட்ட கேட்கணும், பிள்ளைங்க எப்படி படிக்கிறாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க அந்த ஸ்கூலில், அவங்களோட நடத்தை இதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். மற்ற பிள்ளைங்கிட்டலாம் எப்படி இருக்காங்க, ஏதாச்சும் பிரச்சனை எது பண்ணுறாங்களா பிள்ளைங்க, இதெல்லாம் கேட்டால் டீச்சர் சொல்லுவாங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். வீடியோவில் நான் பேசி முடிக்கிறது இந்த விஷயத்தை பற்றி இவ்வளவு தான். ஓகே, அனைவருக்கும் ஒரு thanks சொல்லிக்கொண்டு J. Lalitha இதனுடன் இந்த வீடியோவை முடிக்கின்றேன். நன்றி. ஓகே.